ஸோ இன்றைக்கி Travel vlogல நம்ம தருமபுரி வந்திருக்கோம். தருமபுரியில் ஒரு கடையில் நம்ம வந்து ஒரு சூடாக போண்டா இல்லை மெதுவடை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே போய் ஒரு ஒரு நாலு வடை ஆட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீ சொல்லி ஆர்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க அப்படியே ஒரு க்யூட்டாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில் இருக்கோம். தருமபுரி வந்து vlog எடுக்க வந்தோம். ஒரு ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் ஏரியாஸ் ஃபுல்லாக கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து யாரும் அது மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. அதான் பார்த்தீங்கன்னா துணி கடைங்க, பெஸ்ட் ஆஃப் துணி கடை, best of hotels, best of places எல்லாமே எடுத்திருப்பாங்க. ஈவன் நாமளும் கூட அந்த மாதிரிலாம் கண்டென்ட்டாக எடுத்து எடுத்து போட்டிருக்கோம். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னாக்கா டிஃப்ரெண்ட் கான்செப்டாக ஏரியா ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுல்லாக அழகாக க்யூட்டாக கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த அந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம Travel பண்ணும்போது ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏய் நம்ம அழகாக சூப்பராக கவர் பண்ணியிருக்காங்கப்பா அப்படிங்கிற ஒரு கிரேட்டஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு நம்ம ஊரை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா நாம் ஸோ ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். இப்போ தருமபுரி ஸ்ட்ரீட்ஸை கவர் பண்ணி முடிச்சிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு லாங் டிரைவ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரினா கிருஷ்ணகிரி என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம இப்போ நல்லம்பள்ளி கூட்டோடு வரைக்கும் நம்ம வந்து எடுத்திருக்கோம், கேப்சர் பண்ணியிருக்கோம். அது வந்து வரப்போகுது, அப்கமிங் வீடியோஸில் வரப்போகுது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா இங்கே ஒரு கடை இருக்குது, ஒரு டீ கடை வித்து பஜ்ஜி போண்டாலாம் செய்கிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு பஜ்ஜி போண்டா சாப்பிட்லாம், வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க போய் பார்ப்போம் என்ன எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ செம்ம வெயிலுங்க, ரொம்ப உண்மையாகவே பயங்கரமான ஹாட்டாக இருக்குது. நம்ம வந்திருக்கிற கடை என்ன இருக்குது அக்கா? ஒரு ரெண்டு அக்கா, இது ரெண்டு வடை கொடுக்கா.
ரெண்டும் நாற்பது ரூபாய்க்குன்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும். மொத்தம் இது ரெண்டு அது ரெண்டுனா என்ன பண்ணுறது?
அக்கா இது ரெண்டு, இது ரெண்டு கொடுங்கக்கா.
ரெண்டு கலந்து ஐம்பது நாற்பது ரூபாய்க்கு கட்டுனா நான் கட்டி கொடுவோம். ரெண்டு ரெண்டு
ஸோ இப்போ நம்ம வந்து வடை ரெண்டு, இந்த வடை வாங்குறோம், பருப்பு வடை ரெண்டு, மெது வடை ரெண்டு வாங்கலாம். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்வீட் போண்டா வாங்கலாம். ஓகேங்களா? வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அக்கா இது ரெண்டு, இது ரெண்டு, இது ரெண்டு கொடுங்கக்கா.
மூணுத்துலேயே ரெண்டு ரெண்டாண்ணா.
ஆமாங்கக்கா. சாப்பிட சாப்பிட. சரி வண்டியில் வச்சுட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம வந்து காரில் வச்சுட்டு ஆ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீ வாங்கிட்டு வந்து உட்காந்து டீ சாப்பிட்டு ஒரு ரிலாக்ஸாக வந்து ஒரு வீடியோ போடலாம். நல்லா இருக்குங்க. ஆஹா, கிறிஸ்பியாக இருக்குது. வாவ். ம் ஓகே, கொஞ்சோண்டு போதும் போதும், சக்கரை அதிகமாக இல்லை.
ஆனால் ஒரே டீ லைட்டாக சர்க்கரை அதிகமாக.
ஸோ பாபு அண்ணா வந்து பயங்கரமாக போட்டுட்ருக்காரு டேஸ்ட்டு. Thank you. இன்றைக்கி நம்ம Travel vlogல தருமபுரி வந்தோம். தருமபுரியில் ஒரு கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சிருக்கோம். ஸ்ட்ரீட்ஸ் கவர் தான். ஏன்னா ஸ்ட்ரீட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஏரியாவும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் அப்டேட்டில் இருக்கும். அந்த ஏரியாவில் அந்த அப்டேட்டில் கரண்ட் அப்டேட்டில் எப்படி இருக்கும், ஸ்ட்ரீட்ஸ் ஏரியாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நாம் எடுத்துகிட்டு இருக்கோம்.